திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
என்னை நாடி வந்த என் செய்யும் குமரேச இருந்தாலும் அம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
அந்த
இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு பாடல் பதினைந்து. இது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு அப்படிலாம் இருக்குதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு.
எல்லாம் போடுறாங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். தெரிஞ்சவங்க நிறைய பேர் நல்லா பாட தெரிஞ்சவங்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் போய் கேளுங்க. இது என்னை போல் எளிமையாக தெரிஞ்சுக்கணுன்றவங்களுக்கு நான் போ போடுற பதிவு இது.
வீட்டில் வந்து பாடுற மாதிரி
தெரியாமல் இருக்கிறது தப்பு இல்லை, தெரியாமையே இருக்கிறது தப்பு. நமக்கு இதெல்லாம் இருக்குதுன்னு இப்போ நிறைய வழிகள் இருக்குது. யூடியூப் மூலம் எல்லாத்தையும் தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருந்தும் நம்ம நழுவ விட்டால் நம்ம பண்ணுறது தப்பு இல்லையா? ஆகையினால் முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திக்க இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. பாடல் பதினைந்து, கந்தர் அலங்காரம், அருணகிரிநாதர் அருளி செய்தது. தாவடி ஒட்டும் மயிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலின் பால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடம் முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே.
பாவடி ஏட்டிலும்
தாவடி ஒட்டும் மயிலின் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலின் பால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடம் முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே.
மருகன் தன் சிற்ற
இந்த பாடலுக்கான விளக்கம். பிரயாணத்திற்கென்று செலுத்துகின்ற மயில் வாகனத்தின் மீதும் தேவர்களின் தலையின் மீதும் தேவரீரின் திருவருள் துணை கொண்டு அடியேன் பாடிய பாடல்களின் அடிகளுடைய ஏட்டின் மீதும் பட்டதன்றோ.
மீதியும் அருள் அடியேன் பாடிய பாடல்களின் அடிகள் பட்டது அன்றோ.
மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி பூமியை யாசித்து பெரிய அண்டகூடத்தின் உச்சியில் முட்டும்படி சிவந்த திருவடியை நீட்டி அளந்த பெருமையை உடைய திருமாலின் மருகராகிய திருமுருகப் பெருமானது சிறிய திருவடி அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு.
பலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி பூமியை யாசித்து அண்டகூடத்தில் உச்சியில் நடி அந்த பெருமையை திருமாலின் மருமகர மருகராகிய திருமுருகன் பெருமானது சிறிய திருவடி கொடுக்கிறார்.
அந்த மூன்றடி நிலத்தை வாமனனா வந்து அளந்த
பெருமாள் திருமால் மருகர்
திருமாலுடைய மருகனே அப்படின்னு சொல்லி அருமையான இந்த பாடலை நான் பாடுறேன். தேவரீர் தேவரீரின் திருவருள் துணை கொண்டு அடியேன் பாடிய பாடல்களின் அடிகளுடைய ஏட்டின் மீது பட்டதன்றோ.
அடியேன்
அதாவது முருகப்பெருமானுடைய சிறிய திருவடி இந்த கந்தர் அலங்காரத்தின் மீது படுதான்.
படுது,
நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் போயிடும்.
எல்லாம் போயிடுது.
எவ்வளோ அருமையான விளக்கம் பார்த்தீங்களா? மகாபலி சக்கரவர்த்தி தலை மேலே எப்படி வாமன அவதாரம் எடுத்து அவர் காலடி வச்சாரோ, அது எப்படி அழிஞ்சுதோ, அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய கந்தர் அலங்காரத்தை பாடும்போது அவருடைய திருவடி நம்ம தலை மீது பட்டு இந்த இதுலேயே இருக்குது, இந்த கந்தர் அலங்காரத்திலேயே அந்த பாடல் வருது.
திருமால் திருமால்
அயன் கையெழு அந்த தலையெழுத்தை மாறக்கூடிய திருவருள் பூட்டும் முருகப்பெருமானுடைய பாடல் இருக்குது. அந்த மாதிரி அருமையான இந்த பாடலை பாடினீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருவடி நம்ம தலை மீது படும், நம்மளுடைய தலையெழுத்து நல்ல விதமாக மாறும்.
இருக்குது.
அருமையான இந்த கந்தர் அலங்காரத்தை மறுபடியும் பாடுவோம். தாவடி ஒட்டும் மயிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படிமாவலின் பால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடம் முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் முருகன் தன் சிற்றடியே.
மருகன் தன் சிற்றடி. திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு மென்மேலும் பெருகணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு ஊக்க மருந்து. உங்களுக்கு இந்த கந்தர் அலங்காரம் படிக்கிறதன் மூலம் எல்லாவித நன்மையும் உங்களுக்கு நடைபெறணும்னு முருகப்பெருமான வேண்டி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.